இப்பொழுது ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. 400 ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவியுள்ளதாக, இஸ்ரேலிய படையினருக்கு உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. லெபனானின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கொலை செய்ய போவதாக ஈரானிய உளவு சேவை அறிவித்துள்ளது. அது ஒரு பதற்றமான செய்தியாக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. பிரச்சனைகள் அதிகரித்தால் இலங்கையர்களை மிகவும் பாதுகாப்பான முறையில் பதுங்கு குழிகளில் வைத்திய சலுகைகளோட அமெரிக்காவும் கைகோர்த்து இஸ்ரேலுடன் இணைந்து அந்த ஏவுகணைகளை முடக்குவதற்கு எவ்வளவு முயற்சி செய்த போதிலும் ஒரு சில ஏவுகணைகளை மாத்திரமே அவர்களால் முடக்க இயன்றிருந்தது. ஈரான் ஜனாதிபதி கட்டார் விஜயம், அந்த ஒரு செய்தி எங்க பார்த்தாலும் ஒரு பேசும் பொருளாக காணப்படுகின்றது.
தொடர்வது விரிவான செய்திகள்.
ஈரான் ஏவிய அந்த 200 ஏவுகணைகளுக்கும் ஏவுகணைகள் மிக ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இஸ்ரேல் நாட்டை என்றுதான் உண்மையான செய்தியாக இருக்கின்றது. உண்மையிலேயே இஸ்ரேலை நோக்கி எத்தனை ஏவுகணைகளை ஈரான் ஏவியது என்ற ஒரு செய்தி இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆரம்பத்தில் சொன்னார்கள் 180 ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவியுள்ளதாக, அதுக்கப்புறம் சொன்னார்கள் 200 ஏவுகணைகளை ஏவியதாக, அதுக்கப்புறம் சொன்னார்கள் 300 ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவியுள்ளதாக. இப்பொழுது ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது, 400 ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவியுள்ளதாக. இது எதிலும் இன்னும் அது எத்தனை ஏவுகணைகளை ஏவினார்கள் என்ற ஒரு செய்தி உறுதிப்படுத்தவில்லை என்பதுதான் உண்மையான செய்தியாக இருக்கின்றது. ஆகவே இந்த இஸ்ரேலை நோக்கி ஏவிய ஏவுகணையின் காரணத்தினால் இஸ்ரேல் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான செய்தியாக இருக்கின்றது. எது எப்படியோ யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த யுத்தத்தினால் பாதிக்கப்படுவது உண்மையிலேயே ஒன்றும் தெரியாத ஒன்றும் அறியாத அப்பாவி மக்கள், சிறுவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், பொதுமக்கள் தான் மிகவும் இந்த யுத்தங்களால பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் என்ற ஒரு செய்தி மனதை உறுத்திய செய்தியாக காணப்படுகின்றது. இந்த யுத்தங்கள் எப்படி ஆரம்பித்தது, எப்பொழுது முடியும், ஒன்றுமே புரியாமல் இருக்கிறது. இது 1982களிலேயே இந்த முறுகல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு நிலத்தை மையமாக வைத்துதான் இந்த யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இந்த இடத்துல வரப்படாது. இந்த இஸ்ரேலுக்கு இந்த இஸ்ரேல் நாடு அமைச்சிருக்கிற அந்த நிலம் இஸ்ரேலுக்குரிய நிலம் இல்லை அது என்றுதான் இவர்களின் அடிப்படையான பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த ஒரு நில பிரச்சனையை வச்சுதான் இந்த யுத்தம் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பித்த இந்த பிரச்சனை முறுகல் இன்று வரைக்கும் மிகவும் கடுமையான பிரச்சனைகளும் கடுமையான உயிர்ச்சேதங்களும் கடுமையான கட்டடம் எல்லாம் பாதிக்கப்பட்டு மக்கள் மிகவும் கடுமையான சிக்கல்களை கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு வரார்கள். இதில் மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் பொதுமக்கள், ஒன்றும் அறியாத குழந்தைகளும் பெண்களும் பொதுமக்கள் தான் மிக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த யுத்தத்தை எப்பொழுது நிப்பாட்டுவார்கள் ஒன்றுமே புரியாமல் இருக்கிறது. நாளுக்கு நாள் யுத்தங்கள் அதிகரித்தே வைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த முடியும் அந்த முடியும் என்று மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற நேரத்தில் வேற வேற பிரச்சனைகள் உருவெடுத்துக் கொண்டிருக்கின்றது, அவதாரம் எடுத்துக் கொண்டிருக்கிறது சொல்ல வேண்டும். அமெரிக்காவும் கைகோர்த்து இஸ்ரேலுடன் இணைந்து அந்த ஏவுகணைகளை முடக்குவதற்கு எவ்வளவு முயற்சி செய்த போதிலும் ஒரு சில ஏவுகணைகளை மாத்திரமே அவர்களால் முடக்க இயன்றிருந்தது. ஏனைய ஏவுகணைகள் அங்கங்கே அவர்கள் அந்த எந்த இடத்தை ஏவினார்களோ அந்த இடத்துக்கே போய் விழுந்ததாக ஈரான் தரப்பிலையும் கூறப்பட்டிருக்கின்றது. இலங்கை இஸ்ரேலுக்கான பயணங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 7ஆம் தேதி வரை இலங்கை இஸ்ரேலுக்கான விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமான் பண்டார அறிவித்துள்ளார். ஏற்கனவே இஸ்ரேலில் கடமை புரியும் இலங்கையர்கள் மிகவும் பாதுகாப்பான முறையில் இருப்பதாகவும் அவர் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார். அது மட்டுமின்றி எதிர்காலத்தில் வருகின்ற பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக அவர்களை பிரச்சனைகள் அதிகரித்தால் இலங்கையர்களை மிகவும் பாதுகாப்பான முறையில் பதுங்கு குழிகளில் வைத்திய சலுகைகளோட தங்க வைப்பார்கள் என்ற ஒரு செய்தியையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேற்கு ஆசியாவில் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக நடத்திய தாக்குதலின் மத்தியில் நேற்று 2ஆம் திகதி இஸ்ரேலிய படையினருக்கு உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. லெபனானில் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் வீரர்கள் 8 பேர் உயிரிழந்துள்ளதாக ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் ஜனாதிபதி கட்டார் விஜயம், அந்த ஒரு செய்தி எங்க பார்த்தாலும் ஒரு பேசும் பொருளாக காணப்படுகின்றது. எந்த ஒரு காலகட்டத்தில் அவர் கட்டாருக்கு சென்றது மிகவும் ஒரு கேள்விக்குறியை எழுப்பியுள்ளது. நிச்சயமாக இந்த ஈரான் இஸ்ரேலை தாக்குவதற்கு முன்பே ஈரான் ஜனாதிபதி கட்டார் செல்வதற்கு யோசனை வைத்திருந்தார்கள். அந்த ஒரு யோசனைக்கு அமையத்தான் அந்த பயணம் சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த ஒரு செய்தியும் அப்படி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கொலை செய்ய போவதாக ஈரானிய உளவு சேவை அறிவித்துள்ளது. அது ஒரு பதட்டமான செய்தியாக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே காசாவில் இஸ்ரேலிய படையினர் ஹமாஸ் போராளிகளுக்கு எதிராக தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில தான் ஹமாஸுக்கு ஆதரவாக ஏமனின் ஹவுதி படையினரும் லெபனானில் ஹிஸ்புல்லா போராளிகளும் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை நடத்தி கொண்டு வருகின்ற இந்த நேரத்தில் தான் இப்படி ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கொலை செய்ய போவதாக ஈரானிய உளவு சேவை அறிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாக காணப்படுகின்றது. சரி, இந்த செய்திகளும் இன்று கிடைக்கப்பட்டது. இந்த செய்தி பிரிவுக்கு முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்க மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். நான் போடுகிற அனைத்து புதிய செய்திகளும் நோட்டிபிகேஷனோடாக உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்ற உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.